ஒரு ஏக்கரில் நம்ம கொத்தமல்லி சாகுபடி செய்ய போகிறோம். அடிவுரமாக நம்ம டிஏபி இறைச்சாகணும், இறைச்சிடலாம். நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. தண்ணி கட்டின மறுநாள் நீங்கள் களை மருந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. ஒவ்வொன்றா சாவ ஸ்டார்ட் ஆகும். அப்படி சாவும் போதே நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு மூட்டை யூரியா இறைக்க போகிறோம், இறைச்சிடலாம். ஒரு ஏக்கருக்கு நம்ம 100 லிட்டர் ஸ்ப்ரே பண்ண போகிறோம், ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஒரு அழகான அறுவடை எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு ஏக்கரில் நம்ம கொத்தமல்லி சாகுபடி செய்ய போகிறோம். 1 மந்த் கொத்தமல்லி நம்ம சாகுபடி செய்ய போகிறோம். அதுக்காக 9 கலப்பையில் நம்ம நல்ல உழவு செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக நம்ம ரொட்டவேட்டர் ஓட்டி முடித்ததும் நம்ம வந்து விதையை இறக்க வேண்டியது தான். இப்போ ரொட்டவேட்டர் ஓட்டிடலாம். ஒரே ஈவனாக பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டவேட்டர் ஓட்டி முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக கொத்தமல்லி விதையை நம்ம இறக்க வேண்டியது தான். விதை இறைச்சி நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடிவுரமாக நம்ம டிஏபி இறைச்சாகணும், இறைச்சிடலாம். உரம் இறைச்சி நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ டிராக்டரில் நம்ம பழுக்க விட்டுடலாம்.
இப்போ டிராக்டரில் நம்ம பழுக்க ஓட்டி முடிச்சாச்சு. நம்ம பழுக்க ஓட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம 2 சால் ஓட்டி இருக்கோம். அதாவது 2 சால் ஓட்டினா தான் விதை முளைக்கிறது வந்து ஒரே ஈவனாக முளைக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஃபிட் பண்ணணும். நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து களை மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். 1 மந்த் கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் தண்ணி கட்டின மறுநாள் நீங்கள் களை மருந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம முளைக்கும் போது விதைக்கு எதுவுமே ஆகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம 100 லிட்டர் வாங்கிட்டு இருக்கோம் களை மருந்து. ஸ்ப்ரே பண்ணிடலாம். கொத்தமல்லி எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. கொத்தமல்லி விதைகள் வந்து முளைச்சதும் 3 இலை 4 இலை வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சாவ ஸ்டார்ட் ஆகும். அப்படி சாவும் போதே நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லை, அதாவது நல்லா இருக்குது. அதனால 5 இலை 6 இலை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். நம்ம என்ன ஸ்ப்ரே செய்ய போகிறோம்னா டெவலப்மெண்ட்டுக்காகவும் புழு எதுவும் தாக்காமல் இருக்க, அடுத்ததாக கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா அந்த முரடு வராமல் இருக்க நம்ம ஒரு ஏக்கருக்கு 100 லிட்டர் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ணி 5வது இலை 6வது இலை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு உரம் கொடுக்கணும். நம்ம அடி உரமாக டிஎப் கொடுத்துருந்தோம். அதனால் இப்போ வந்து நம்ம யூரியா கொடுக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் அடி உரமாக டிஎப் கொடுக்கலன்னா இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக நீங்கள் உரம் தான் கொடுக்கணும். இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு மூட்டை யூரியா இறைக்க போகிறோம். இறைச்சிடலாம். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லிக்கு நம்ம ஒரு உரம் கொடுக்க போகிறோம். IPL உரத்தை கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா கொடுத்துருந்தோம். இப்போ ஃபைனலாக இந்த ஸ்டேஜில் நம்ம 16க்கு 16 IPL உரத்தை நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம IPL உரத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லியோட தண்டு பகுதி திடமாக இருக்கும். அடுத்ததாக இலைகள் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பச்சையாக மாறும். 16க்கு 16 IPL உரத்தை கொடுக்க போகிறோம். ஒரு ஏக்கருக்கு நம்ம 2 மூட்டை உரத்தை கொடுக்க போகிறோம். இறைச்சிடலாம்.
நம்ம உரம் இறைச்சி நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நம்ம உரம் இறைச்சி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணி தண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை கண்டிப்பாக வெந்து போக வாய்ப்பு இருக்குது. நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணி தண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி தலைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக ஒரு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். நம்ம கொத்தமல்லி இலைகளில் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் புள்ளி புள்ளியாக டாட்ஸாக வரும். நம்ம வந்து அது வராமல் இருக்க நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஏன்னா அது வந்தால் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வந்து எடுக்க மாட்டாங்க. ஒரு ஏக்கருக்கு நம்ம 100 லிட்டர் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஃபைனல் ஸ்ப்ரே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி தோட்டத்தை நம்ம சேல் பண்ண வேண்டியது தான். நம்ம கொத்தமல்லி தோட்டத்தை நவீன் அப்படிங்கிற இந்த வியாபாரி வந்து வாங்கியிருக்காரு. அதாவது இவர் பார்த்தீங்கன்னா சிறுகீரை, வெந்தயக்கீரை, கீரைகள் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கீரையும் பார்த்தீங்கன்னா எடுக்கிறாரு. உங்களுக்கு தேவைப்படுற கொத்தமல்லியோ கீரையோ எது வேணாலும் பார்த்தீங்கன்னா நவீன் அப்படிங்கிற இந்த வியாபாரி பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணுறாரு. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தோட்டத்தை அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு அழகான அறுவடை எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம கொத்தமல்லி சாகுபடியை நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இப்போ ஒரு ஏக்கரில் நம்ம கொத்தமல்லி சாகுபடி செய்ய நமக்கு எவ்வளவு செலவாகும்? ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ கொத்தமல்லி விதையை நம்ம இறைச்சோம். ஒரு கிலோ 300 ரூபான்னா நமக்கு வந்து விதைக்கு மட்டும் 9,000 ரூபாய் ஆச்சு. அடுத்ததாக ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை நம்ம யூரியா கொடுத்தோம். யூரியான்னு பார்த்தா ஒரு மூட்டைக்கு 300 ரூபாய் ஆச்சு. நம்ம 2 மூட்டை IPL உரத்தை இறைச்சோம். ஒரு மூட்டை 1400 ரூபான்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு 2800 ரூபாய் ஆச்சு. ஸ்ப்ரேயிங் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து 2 ஸ்ப்ரே கொடுத்தோம். ஒரு ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1000 ரூபாய் ஆச்சு. 2 ஸ்ப்ரேக்கு 2000 ரூபாய் ஆச்சு. இதை மொத்தமும் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு ஏக்கர் கொத்தமல்லி சாகுபடி செய்ய நமக்கு 14,000 ரூபாய் ஆச்சு. இதில் நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, நீங்கள் டிராக்டர் உழவு செஞ்ச, அதாவது டிராக்டரில் உழவு செஞ்சதெல்லாம் நீங்கள் சேர்க்கலையே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த நிலத்துல நம்ம கொத்தமல்லி சாகுபடி செய்யலைன்னா கூட இந்த நிலத்தை நம்ம உழவு செஞ்சு நம்ம சுத்தமாக வச்சுருப்போம். அதனால் நம்ம டிராக்டரில் உழவு செஞ்ச கணக்கை நம்ம சேர்க்கலை. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களோட கூலி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இங்கே விவசாயிங்க எல்லாம் தங்களோட கூலியை கணக்கு பார்த்தா இங்கே யாருமே விவசாயமே செய்ய முடியாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் கொத்தமல்லி சாகுபடி செய்ய நமக்கு வந்து 14,000 ரூபாய் செலவாயிருக்கு. நம்ம சேல் பண்ணது பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்கோம்.
1.25 ரூபாய் ஒரு கட்டு நம்ம சேல் பண்ணியிருக்கோம் தோட்டத்தில். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் 6000 ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செலவு செஞ்ச பணம் நமக்கு வந்து அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு லாபம் வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி விலை பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் 1.25 ரூபாய் ஒரு கட்டு போயிட்டுருக்கு. 1.25 ரூபாய்க்கு ஒரு கட்டு நம்ம சேல் பண்ணியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6000 ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. இதுக்கு என்ன முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குது. ஒரு கட்டு 1 ரூபா போனாலும் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மல்லி எடுக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குது. அதனால தான் எடுக்கிறாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா விலை இருக்கோ இல்லையோ நம்ம வந்து நம்ம கொத்தமல்லி நம்ம வந்து சாகுபடி செய்கிறது நம்ம வந்து நம்மளோட கடமையை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட்டை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கொத்தமல்லி சாகுபடி பற்றின முழு தகவலையும் நான் வந்து பதிவு செஞ்சுருக்கேன்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த விளைச்சலை நம்ம சந்திக்கலாம்.